இன்னைக்கு வந்தவங்க சாருடைய கூட்டு பிரார்த்தனையில அனைவருமே கலந்துக்கிட்டு எல்லாம் நல்லபடியாக நடக்குன்னு சொல்லி ஐயா வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுவார். நம்ம அனைவரும் இந்த கூட்டு பிரார்த்தனை நம்ம கலந்துக்குவோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னை இங்கே கூட்டு வந்ததுக்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்றேன். நம்ம எல்லாருமே அவர் தான் கூட்டிட்டு வந்தார். இந்த தெருவில் இன்னைக்கு 2000 பேர் 3000 பேர் போனாலும் இத்தனை பேர் தான் அந்த ஆலயத்துக்குள்ள வரணும்னு முடிவு பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா சாய்நாதர் தான். அவர் முடிவு பண்ணா மட்டும்தான் அந்த பிரமிசஸ்குள்ள கால் வைக்கவே முடியும். ஸோ அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்த சாய்நாதருக்கு நம்ம எல்லாரும் நன்றி கடமைப்பட்டிருக்கோம். அப்புறம் சாய்நாதருடைய பாதங்களை கெட்டியா பிடிச்சுக்கணும். நான் எல்லா எபிசோட்லையும் சொல்லுவேன், பாபாவோட பாதங்களை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா அது கருணை தெய்வம். நமக்கு கேட்டதெல்லாம் கொடுப்பாரான்னு கேட்டா இல்லை, நம்முடைய தேவைகளை அருளுகின்ற அற்புதமான தெய்வம். நமக்கு என்ன தேவை அதுதான் கொடுப்பார். நம்ம என்ன வேணா கேட்கலாம், ஏன்னா நமக்கு அதோட பின்விளைவுகள் தெரியாது, அது தரமாட்டார். அவர் உன்னுடைய தேவை என்ன அதை நான் அள்ளி கொடுப்பேன் என்பார். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய கடமை சாய்நாதரிடம் அதை நம்ம கோரிக்கையா வச்சிடறோம். பாபா எனக்கு இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க பாபா. அது கரெக்டா இருந்தால், நியாயமான கோரிக்கையாக இருந்தால் நிச்சயமாக சத்தியமாக நிறைவேற்றி கொடுப்பார் சாய்நாதர். நம்முடைய அற்புதங்கள் நிகழ்ச்சி இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட அற்புதங்கள் சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு அற்புதம் கேட்கும் போது நமக்கு பிரமிப்பா இருக்கும். எப்படி ஒரு கருணை தெய்வம் எவ்வளவு பிரமாதமாக அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாருங்கிறது நிதர்சனமான உண்மை. நம்ம எல்லாம் தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதற்கு மெயின் என்னன்னு கேட்டீங்கன்னா கூட்டு பிரார்த்தனை. நம்ம சேனல்ல டெய்லி காலைல 6 மணிக்கு கூட்டு பிரார்த்தனை பண்றோம். எத்தனை பேர் அட்டன் பண்றீங்கன்னு தெரியல. இப்போ நான் சொன்ன பிறகு இனிமேல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா காலைல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனே வந்துடும். காலையில டெய்லி நம்ம கூட்டு பிரார்த்தனை அட்டன் பண்ணலாம். நம்முடைய நலனுக்காகவும் இந்த உலகத்தின் நலனுக்காகவும் நண்பர்களின் நலனுக்காகவும் உறவினர்களின் நலனுக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணலாம். எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா சந்தோஷமான விஷயம். ஆனால் அடுத்தவர்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். அதுக்காக தான் அந்த கூட்டு பிரார்த்தனை. அந்த கூட்டு பிரார்த்தனை நம்ம எல்லாம் கலந்துக்கலாம். அந்த கூட்டு பிரார்த்தனை நம்ம எதற்காக பிரார்த்தனை பண்றோம்னு கேட்டீங்கன்னா, மனநலம் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் தான் நம்ம பிரார்த்தனை பண்றோம். இன்னைக்கு இங்க வந்திருக்கிறதுல எத்தனை பேருக்கு மனநலன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, எத்தனை பேருக்கு உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குங்கிறது சாய்நாதருக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு தெரியும். அதை சாய்நாதர் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக் கொடுக்கிறேன். இப்ப கூட்டு பிரார்த்தனை நடக்கும்போது உங்களுக்கு எங்கேயாவது வலி இருந்தால் அந்த இடத்துல கை வச்சுக்கங்க. அப்படி எனக்கு வலியே இல்லை, உடல் வலி எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்னா, மனநலன் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது நீங்க இருக்கீங்கன்னா இங்க நெஞ்சில கை வச்சுக்கங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த அற்புதமான மந்திரம் சாய்நாதர் அருளிய மந்திரம். அந்த மந்திரத்தை 3 முறை நம்ம எல்லாம் ஜெபிக்க போறோம். அப்படி 3 முறை சொல்லும் போது சாய்நாதர் நமக்கு அருளாசிகளை வழங்குவார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை, சத்தியமான உண்மை. நான் இந்த ஆலயத்திற்கு வர்றதுக்கு முதல் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா சாய்நாதர்.
சாய்நாதர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஒரு பொண்ணு கொடுத்தாரு. என்னை எல்லாரும் அண்ணான்னு கூப்பிடுவாங்க, சார்னு கூப்பிடுவாங்க, சாமி குரு என்னெல்லாமோ கூப்பிடுறாங்க. ஆனால் என்னை முதலில் அப்பா என்று அழைத்தது அனுதான். எனக்கு அவ்வளோ நிகழ்ச்சியா இருக்கும். எனக்கு சுருளி கோயிலில் கூப்பிட்டாங்கன்னொடனே நான் அனுட்ட கூட சொல்லல, நான் சின்னமனூர் கோயிலுக்கு வரேன்னு நான் சேனலில் அனௌன்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு இந்த பாபாவை பார்க்கணும். ஏன்னா அவள் அந்த அளவுக்கு சொல்லியிருக்கா அந்த கோயிலை பற்றி, அவளை பிரமாதமாக சொல்லுவாள். ஸோ ஒரு அற்புதமான மகள் அவள். அவளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த பிரச்சனைகளையும் சாய்நாதர் தீர்த்து கொடுக்க வேண்டும்னு நான் அவர்கிட்ட பிரார்த்தனை டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். வாங்க, இப்போ நம்ம ஒரு கூட்டு பிரார்த்தனை, அற்புதமாக கூட்டு பிரார்த்தனை செய்ய போகிறோம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எங்கேயாவது வலிகள் இருந்தால், அந்த இடத்துல கை வச்சுக்கோங்க. அப்படி எங்கேயுமே உங்களுக்கு வலி இல்லை, சாய்நாதர் என்னை அற்புதமாக வச்சிருக்காரு அப்படின்னா நெஞ்சில கை வச்சுக்கோங்க. அங்கேயும் உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா இந்த உலகம் நன்றாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்றதுக்காக நெஞ்சில் கை வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. பிரமாதமா உங்க நண்பர்கள் நன்றாக இருக்க வேண்டும், உறவினர்கள் நன்றாக இருக்க வேண்டும். அவர் நமக்கு என்ன வேணா பண்ணிருக்கட்டும், நம்ம பிரார்த்தனை பண்ணோம், நல்லா இருக்கும் பிரார்த்தனை பண்ணோம். சாய்நாதர் தான் சொல்றாரு, உனக்கு பிரச்சனைகளே வேண்டான்னு என்கிட்ட கேட்காத பாபா, பிரச்சனை வரட்டும், அதை சமாளிக்கிறதுக்கு நீங்க கூட வாங்கன்னு கூப்பிடுங்க, ஓடி வருவார். அழைத்தால் ஓடி வருவார். பெரிய பெரிய மந்திரம் எல்லாம் கிடையாது, சாயின்னு கூப்பிட்டா போதும். ரெண்டே ரெண்டு லெட்டர்ஸ் தான் சாயி, வேற ஒண்ணுமே இல்லை. அதுதான் மிகப்பெரிய மந்திரம். அது சாயிங்கிறது ஒரு அற்புதமான மந்திரம். இப்ப நம்ம சாய்நாதர் அருளிய ஒரு அற்புதமான மந்திரத்தை சொல்லிதான் இந்த கூட்டு பிரார்த்தனை செய்ய போறோம். எல்லாரும் கண்களை மூடிக்குங்க. நான் சொன்ன மாதிரி நெஞ்சிலையோ இல்லை உங்களுக்கு எங்க வலி இருக்கோ கை வச்சுக்கோங்க. பிரார்த்தனையை ஆரம்பிப்போம். ஷீரடிபுர வாசினம்
சீரடிபுர வாசினம்
கருணாமூர்த்தி ஸ்வரூபம்
கருணாமூர்த்தி ஸ்வரூபம்
சர்வ ரோக தோஷ நிவாரணம்
சர்வ ரோக தோஷ நிவாரணம்
ஷீரடி சாயிநாதன் தரிசனம்.
சீரடி சாய்நாத தரிசனம்.
ஷீரடிபுர வாசினம்
சீரடிபுர வாசினம்
கருணாமூர்த்தி ஸ்வரூபம்
கருணாமூர்த்தி ஸ்வரூபம்
சர்வ ரோக தோஷ நிவாரணம்
சர்வ ரோக தோஷ நிவாரணம்
ஷீரடி சாயிநாதன் தரிசனம்.
சீரடி சாய்நாதர் தரிசனம்.
ஷீரடிபுர வாசினம்
சீரடிபுர வாசினம்
கருணாமூர்த்தி ஸ்வரூபம்
கருணாமூர்த்தி ஸ்வரூபம்
சர்வ ரோக தோஷ நிவாரணம்
சர்வ ரோக தோஷ நிவாரணம்
ஷீரடி சாய்நாதன் தரிசனம்.
சீரடி சாய்நாதர் தரிசனம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சாய்நாதரை வேண்டிக்கிறேன். அற்புதமான இந்த வாய்ப்பை கொடுத்த சாய்நாதருக்கும் இந்த ஆலயத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் அத்தனை பேருக்கும் என் அன்பு மகளுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
இந்த புத்தகத்துல லாஸ்ட்ல பாபா அருளிய மந்திரங்கள் கொடுத்துருக்கேன். பவர்ஃபுல் மந்திரம் எல்லாமே, எல்லாம் சின்ன சின்ன எளிய மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க. இன்னைக்கு குழந்தைங்க படிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, இல்ல குழந்தையோட திருமணமாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறப்பதற்காக இருந்தாலும் சரி, சொத்து வீடு கட்டுவதற்காக இருந்தாலும் சரி, இல்ல வழக்கில் வெற்றி பெற்று இப்படி எல்லா பிரச்சனைக்கும் சாய்நாதர் நமக்கு மந்திரம் கொடுத்திருக்காரு. எல்லா மந்திரத்தையும் 18 முறை சொல்லிக்கிட்டே எழுதணும். சரி, எழுதிட்டு அந்த புத்தகத்தை என்ன பண்றது? நிறையவே என்கிட்ட கேட்பீங்க. வீட்டுல வச்சுக்கோங்க, அது ரக்ஷை. அது நம்ம வீட்டிலேயே வச்சா அது அற்புதமான ரக்ஷை, நம்மளை காக்கும் அற்புதமான மந்திரம். ஓகேங்களா? அதனால இந்த புத்தகம் கிடைச்ச உடனே வீட்டுல கூட வச்சுட்டு சும்மா இருந்துடாதீங்க, தினமும் படிக்க ஆரம்பிங்க. அது நீங்க படிச்சீங்கன்னா தான் பாபாவோட பெருமை தெரியும். பாபாவோட பெருமை தாசன் மகாராஜ் பிரமாதமா சொல்லியிருப்பார். ஒரு அற்புதமாக ஒரு பிரார்த்தனாஷ்டகம் சொல்லியிருப்பாரு. அந்த பிரார்த்தனாஷ்டகம் சொல்லும் போது உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படி அது கிடைக்காதே இல்லை. என் பையன் படிக்கவே மாட்டேங்கிறான், படிக்க வைக்கிறதுக்கு அந்த அற்புதமா சாய்நாதர் ஆசீர்வாதம் கொடுத்திருக்காரு. காசே இல்லை பாபா, காசு கொட்டும். குபேரன் உங்களுக்கு வந்து உட்காருவாரு. இது சத்தியம் சத்தியம் சத்தியம்னு 3 முறை சொல்றாரு. எந்த ஒரு ஆன்மீக புத்தகத்திலையும் அந்த அப்படி ஒரு சத்திய வாக்கு எங்கேயுமே கிடையாது. அவர் தான் சொல்றாரு, நான் சத்தியம் பண்ணல, இந்த பாபாவை எழுதுனது இது, நானா எழுதுனேன் அப்படிங்கிறார் தாசன் மகாராஜ். நான் எழுதல, என்னை எழுத வைத்தார் சாய்நாதர். எல்லாமே அப்படிதான். சச்சரிதமே யார் எழுதுனா? பாபா தான் எழுதுனார், அற்புதமா எழுதுனார். அதனால சச்சரிதம் நம்ம வீட்டுல இருக்கணும், சாய்நாதர் ஸ்தல மந்திரி இருக்கணும், உதி இருக்கணும், பாபாவின் மந்திரங்கள் நம்ம மனசுல இருந்துட்டே இருக்கணும். அப்ப எந்த மந்திரமே சொல்ல தெரியல, சாய்ராம் சொல்லுங்க, சாயின்னு கூப்பிடுங்க, வேற எதுவுமே வேணாம். ரொம்ப சுந்தரம்.
உலகில் சின்னமனூர் ஷீரடி சாய்பாபா திருக்கோயில் ஆலயத்தின் சார்பாக, ஆலயத்தின் நிறுவனர் செந்தில் கண்ணன் சார் அவர் சார்பாக இந்த பாபாவுடைய சிலையை வந்து நான் ஐயாவுக்கு நான்
இந்த ஆலயத்துல ஒரு 2 விஷயம் நான்
ஸ்ரீ சாய்நாத்தாய நமக. ஓம் ஸ்ரீ சாய்நாத்தாய நமக. ஜென்ம ஜென்மோ ஜென்மி
ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாயி ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாயி ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாயி.
சாய் தயாளம் சாய் கிருபாலம் சாய் ஆனந்தத்தின் ஓம் நமோ சாய்நாதா நமோ சாய்நாதா நமோ சாய்நாதா. ஓம் சாமிநாதனை ஒட்டி, ஓம் சுவாமியை ஒட்டி, ஓம் அப்பனை ஒட்டி, ஓம் பாபாவை ஒட்டி, ஓம் குருவை ஒட்டி, ஓம் அனைத்தும் அறிந்தவனை ஒட்டி, ஓம் அறத்தை போதிப்பவனை ஒட்டி, ஓம் கருணை இருப்பிடமை பற்றி, ஓம் ராமானந்த சீடனை ஒட்டி, ஓம் சாய் தேவாய நமக, ஸ்ரீ சாய் தேவாய நமக, ஸ்ரீ சாய் தேவாய நமக, சத்குரு சாய் தேவாய நமக, ஓம் சாய் குருவாய நமக, ஓம் ஸ்ரீ தேவாய நமக, ஓம் சர்வதேவ ரூபாய நமக, ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்.